இன்னைக்கு சமுதாயத்தின் மீது மட்டும் ஒரு வன்பத்தோடு ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் நம்ம பழி போட்டுட்டே இருக்காங்க நான் இங்க வந்து நிக்கிறது ஒட்டுமொத்த வெள்ளாளர்களின் பிரதிநிதியாக உங்களுக்கு ஆதரவு மட்டும் இல்ல என்னுடைய தொப்பல் கூடி மாமா அச்சனுக்கு ஒரு போது நான் வந்து நிற்பேன் உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலும் இந்த வெள்ளாளர் மட்டும்முதாயம் வந்து நிற்கும் என்ற ஒரே காரணத்திற்காக வந்து நிற்கிறேன் தென் மாவட்டத்தில் பல கொலைகள் நடக்கு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் பாதிக்கப்பட்டால் கொலை நடந்துச்சுன்னா அவன் மீது எவ்வளவு இருந்தாலும் அதற்கு ஒரு பட்டம் ஆணவ குலை ஜாதி வெறியா இப்போ இறந்து போன தம்பி ராம் பிரசாத் குற்ற வழக்கம் அவன் மீது கிடையாது அவங்க அப்பா வந்து முன்னாள் ஊர் சேர்மன் இன்னைக்கு இருக்கிற கவுன்சிலர் கூட எத்தனை கோடி சம்பாதிச்சிருக்க உங்களுக்கு தெரியும் ஆனா அந்த காலத்துல இந்த நாட்டுக்காக இந்த ஊருக்காக உழைத்த முன்னாள் சேர்மனோட பையன் இன்னைக்கும் தினக்கூலியாக வேலை பார்த்து கொண்டு படுகொலை செய்யப்பட்டவன் வந்து ராம் பிரசாத் எந்த வித குற்றவாளக்கும் இல்லாத ஒரு அப்பாவி என்பதை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஊடகம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனா இதே ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஏதோ ஒரு இளைஞன் அவன் மீது நாலு கொலை வழக்கு இருக்கும் அஞ்சு கொள்ளடிக்கிற வழக்கு இருக்கும் அவனெல்லாம் ஆக்கிடுவாங்க அவன் இறந்தா பத்து லட்சம் கொடுப்பாங்க வீட்டுக்கு ஒரு அரசு வேலை கொடுப்பாங்க இங்க இருக்கக்கூடிய முக்கிய அந்த சமுதாயம் அவன் கூட இருக்க இளைஞர்களை கூட்டிட்டு போய் காலக்கையை உடைப்பாங்க ஆனால் இங்க ராம் பிரசாத் வழக்கில் என்ன நடந்திருக்கு இதுவரா எனக்கு தெரிந்து ஒரு நாலு பேரை கைது பண்ணிருக்காங்க நினைக்கிறேன் சமூகம் தமிழ் குடிகள் நாம் ஒன்றாக சேர்ந்தால் மட்டும்தான் இதற்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்க முடியும் நிறைய பேர் சமூக நீதி சமூக சமூக நீதினா என்ன எந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டாலும் ஒரே கண்ணட்டோ கண்ணட்டோடு பார்க்கணும் ஒரே நீதி வழங்க வேண்டும் பாரபட்சம் பார்க்கவே கூடாது அதுதான் சமூக நீதி பட்டேல் சமூகம் பாதிக்கப்பட்டால் மட்டும் சிஎம் வருவது

அதை நம்ம நன்கா புரிந்து கொள்ளணும் கோயம்புத்தூர்ல எங்களுடைய மாநில இளைஞரணி பொறுப்பாளர் மீது பிசிஆர் வழக்கு கேள்விப்பட்ட உடனே தூத்துக்குடியிலிருந்து எஸ் ராஜா தேவர் கோயம்புத்தூர் வந்தாரு இதுதான் நம்மளுடைய நட்பு இதுதான் நம்மளுடைய உறவு நாங்களும் அனைத்து சமுதாயத்தையுமே நேசிக்கிறோம் நாங்களும் இங்க எல்லாரும் ஒன்றாக தான் இருக்கணும் நினைக்கும் இதே மேடையில் இருக்கக்கூடிய முக்கள் சமுதாய தலைவர்கள் சமுதாய தலைவருக்கு போய் நாங்க ஒண்ணு நாங்களும் ஒரு மக்கள் அப்படியே மேடைக்கு மேடைக்கு பேசுறோம் யாருமே யாருமே வெறுக்க நினைக்கல நாங்க உயர்வு தாழ்வு பார்க்கல ஆனால் இந்த அரசாங்கம் மட்டும் ஏன் தலித்து என்று சொன்ன பிறகு மட்டும் கூவது ஏன் மத்த பட்டியல் இல்லாத சமுதாயம் பட்டியல் இல்லாத இளைஞர்கள் பாதிக்கப்பட்டால் ஏன் செவிடாக இருக்கிறது இந்த அரசாங்கம் அதுதான் எங்களோட ஆதங்கமே இன்னைக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கான் நம்மளா தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு பிரித்து தமிழ் குடிகள் எல்லாம் கேடு கொண்டு இருக்கிறான் வேளாளர் என்ற பெயரை நாங்கள் இழந்தோம் என்ற மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் பாண்டியர் என்ற பெயரை இழந்து கொண்டு இருக்கிறீங்க அதுக்கு குரல் கொடுக்கக்கூடிய அண்ணா தேவருக்கு என்றும் பந்தால் ராஜா மட்டும் இல்ல வெள்ளாளர் நாங்கள் துணை நிற்போம் என்பதை இந்த மேடையில் கூறி கொண்டு நாம் கூடினோம் கலைந்தோம் என்று இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாட்டின் தமிழ் மொழிக்காக தமிழ் தேசியத்துக்காக உயிர் விட்ட நம்முடைய தேசிய தலைவர்களுக்காக என்றும் நம்ம உண்டாக இருப்போம் ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய ஆட்சி சமூக நீதி அரசியல் தலித் அரசியல் நடக்கு எப்படி தலித் அரசியல் நடக்கு இங்க இருக்கக்கூடிய என்னோட தாய்மார்கள் என்னோட சகோதரிகள் நீங்க தான் எலெக்ஷனுக்கு சரியான செருப்படி கொடுக்கணும் ஏன்னா இந்த நாட்டில் நம்மளுடைய பெரியவங்களை எல்லாம் போதைக்கு அருமையாக அரசியல்வாதி ஆட்சி பண்ணிட்டு இருக்கா யாரையுமே தடுக்கக்கூடிய ஒரே எண்ணம் தாய்மார்கள் உங்களுக்கு தான் இருக்கு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் உங்களுக்கு உண்டான பாதுகாப்பை உருவாக்கக்கூடியவங்க அதனால அண்ணா திமுக கல்லறிக்கா மரணிக்க ஓட்டு போடாதீங்க நம்ம சமூகத்துக்கு நமக்கு பிரச்சனைக்கு நம்ம வீட்டில் நடந்த துக்கத்துக்கு எந்த தலைவன் வந்தாலும் அந்த தலைவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணு அப்பதான் நாளைக்கு ஒரு பிரச்சனை உங்களை தேடி வருவாங்க எனக்கு முன்னாடி பேசின அருமை சகோதரர் ஜெயது போட சொன்னாங்க ராம்பு தேவர் இதே மாதிரி நம்ம கூட்டம் கூடணும் கலைஞ்சோம் இன்னைக்கு வர ஏதாவது விடை கிடைச்சதா தீர்வு கிடைச்சதா கிடையாது இதே வேலூர்ல மட்டும் இல்ல தென் மாவட்டத்தில் எத்தனையோ பிசிஆர் வழக்கு எத்தனையோ நம்முடைய இளைஞர்கள் வேலை காணல் நீரா இருக்கு இந்த பிசிஆர் வழக்குனால நம்ம வீட்டு நம்ம கிட்ட கடன் கேட்காங்க நம்ம வேலை கேட்டு வராங்க நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லியாச்சுன்னா உடனே சாதி பேர் சொல்லி திட்டிதான் எப்படி உண்மையில நம்ம மாமா அமைச்சனை தான் பழகிட்டு இருப்போம் நம்ம வீட்டுல ஒருத்தனா நம்ம நல்ல ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுத்து நல்லது அவங்க குழந்தைகளுக்கு எல்லாம் வாங்கி தான் பழக்கம் ஆனா அவனுக்கு பிடிக்கலனா உடனே சாதி பேர் சொல்லி திட்டா பிசிஆர் வழக்கு இதற்கு அவனுக்காக குரல் கொடுக்க பல்வேறு தலைவர்கள் இருக்காங்க நல்லா பாத்துக்கோங்க திருநெல்வேலியில சுஜித் என்ற ஒரு இளைஞனோட பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாருமே அவனுக்காக முதல்வரை போய் பாக்குறாங்க பிரதமர் நாடாளுமன்றத்தில் பேச வைக்கிறாங்க இன்னைக்கு நம்ம ராம் தம்பி பிரசாத் காண்டி சட்டசபையில் யார் பேசினா யார் நாடாளுமன்றத்தில் பேசினா பேசக்கூடிய ஒரு தலைவரை சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அனுப்ப வேண்டிய உரிமை பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு அனுப்புவீங்களா இங்க இருக்கிற கூட்டம் சும்மா கூட கூட்டம் இல்ல நாளைக்கு இதே போல் ஒரு கொலை நம்ம வீட்டுல நடந்துட கூடாது இதே போல் ஒரு இழப்பு நம்ம இந்த சுற்றி இருக்க வட்டாரத்தில் யாருக்குமே நடந்துட கூடாது அந்த ஆதங்கத்தில் நம்ம கூடி இருக்கோம் அதனால எப்பொழுதுமே வெள்ளாளர் சமுதாயம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் இங்கு தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு எங்கள் தமிழ் குடிகளை கருத்து கொண்டு இருக்கிறார்கள் நாம் வெளித்துடன் இருப்போம் விழிப்பா இருப்போம் ஒன்றாக இருப்போம் என்றும் நாம் தமிழனாக இருப்போம் அனைத்து சமூகத்தையும் நேசிக்கிறோம் ஆனா எங்கள் சமுதாயம் பாதிக்கப்படும் போது நாங்கள் அப்படிலாம் நேசிக்க முடியாது எங்கள் சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கு என்பதை கூறிக்கொண்டு இந்த பொன்னான வாய்ப்பை வழங்கிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றி கூறுகிறேன்